ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூணாரோட பார்டரில் இருக்கோம், என்ட்ரன்ஸில் இருக்கோம். என்ட்ரன்ஸில் வந்து ஒரு நல்ல வியூ பாயிண்ட்டு. அந்த வியூ பாயிண்ட்டை பார்த்த உடனே வண்டி நிறுத்தியாச்சுங்க. வண்டி நிறுத்திட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பச்சை பசேருன்னு. அதை பார்க்குறதுக்கு அப்படி இருக்குது. பசங்களோட கிளம்பி வந்தோம். கிளம்பி வந்துட்டு உடனே ஜில்லுன்னு ஒரு மழை, அந்த மழையை ரசிச்சுக்கின்னு அப்படி கீழே இறங்கி பாருங்கள் எவ்வளோ காற்றடிக்குது பாருங்கள். அவ்வளோ காற்றை ரசிச்சுக்கின்னு பார்த்துன்னு இருக்கோம். உள்ளே போகிற வரைக்கும் எல்லாமே காட்டுறேன், ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்தவொடனே மூணாறு வந்தவொடனே ஃபர்ஸ்ட் வந்து அப்படியே ஒரே மழை சாரலாக அடிச்சுன்னு இருந்து, அந்த மழை சாரலுக்கு அப்புறம் ஒரே வெயில் கொஞ்சம் அதிகமாக வந்துச்சு. இப்போ என்னன்னு பார்த்தா ஒரு வர வழியில ஒரு ஃபால்ஸ் ஒன்று பார்த்தேங்க. அருவி அப்படியே மேலேருந்து கொட்டின்னு இருக்குது. அதை தான் பார்த்துன்னு இருக்கோம். போகிறப்ப முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னும் டீ எஸ்டேட் எல்லாம் சுற்றி காட்டுறேன்னு சொன்னாங்க. அங்கே போக வேண்டியதுதான். இந்த ஃபால்ஸ் வந்து செம ஜாலியாக இருக்குங்க. ட்ரிப்பே பயங்கர ஜாலியாக இருக்குது. கட் பண்ணுங்க.
மூணாறு மேலே போயிட்டு அப்படின்னு வந்துனே இருந்தோம். வர வழியில் பார்த்தாக்கா ஒரு அருமையான அங்கே பாருங்கள் நீர்வீழ்ச்சி, மேலேருந்து அப்படியே ஊற்றுது தண்ணி. வண்டியெல்லாம் அப்படி குறுக்க போகிறதுனால இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. மேலேருந்து அழகாக நீர்வீழ்ச்சின்னா பா. அது பக்கத்தில் நின்று எல்லாம் ஃபோட்டோ ஷூட் எல்லாம் எடுத்துன்னு இருக்காங்க. ரொம்ப கிட்ட வந்து காட்டுறேன் உங்களுக்கு. இன்னும் போகிற வழியில் இன்னும் நிறையா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் உங்க எல்லாமே காட்டுறோம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். மழைக்கு எதமா அங்கே பாருங்கள் சோளக்கதிர் அப்படியே எவ்வளோ சூட்டோட ஆவி பறக்குது. அந்த அளவுக்கு நல்லா சூட்டோட இருக்குதுங்க. வாங்கி சாப்பிட்லான்னு பார்க்குறோம். எல்லாம் நம்ம நண்பர்களெல்லாம் வந்த உடனே நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். இது வரைக்கும் மூணாறு வராதவங்க ஒரு டைமாச்சு வந்து இது போல் வந்து வாழ்க்கையில் என்ஜாய் பண்ணி பாருங்கள். உண்மையுமே கடவுள் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு இதுதான் இந்த இயற்கை அழகை நம்ம ரசிக்கிறது. கண்டிப்பாக ஒரு டைம் ஆச்சு வந்து இதை பாருங்கள். நம்ம அப்படியே அந்த நீர்வீழ்ச்சியிலேருந்து கொஞ்சம் தூரம் கடந்து வந்தாக்கா சிக்னல் பாயிண்ட்டுன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து அருமையாக அங்கே பாருங்கள் க்ளவுடெல்லாம் எவ்வளோ சூப்பராக போகுது பாருங்க. அப்படியே அந்த ப இது எல்லாருமே வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ட்ரெக்கிங் பண்ணுறோம், அதெல்லாம் வந்து உங்களுக்கு அழகாக எல்லாமே வந்து காட்டுறோம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இந்த தேயிலை தோட்டம், அந்த க்ளவுடு மேகம் அப்படியே அழகாக போயின்னு இருக்குது. திடீர்னு தூறல் வருது, திடீர்னு வெயில் வருது. நல்லா இருக்கு, செம்ம என்ஜாய்மெண்ட். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து மூணாறு வந்துட்டோம். மூணாறு வந்த உடனே வந்து பயங்கர பசி. டைம் பதினொன்று ஆயிடுச்சு. பயங்கர பசி. சரி எங்கே சாப்பிட்லான்னு பார்த்தாக்கா இங்கே ஒரு ஆட்டோ டிரைவர் அண்ணங்கிட்ட கேட்டோம். அவர் என்ன சொன்னாருன்னா, ஹோட்டல் மகாராணி அங்கே போங்க, அங்கே போய் சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். பரோட்டாவும் கறின்னு சொன்னாங்க. அது இவங்க குழம்புன்னு சொல்லுவாங்க, நாம் குழம்புன்னு சொல்லுவோம், இவங்க கறின்னு சொன்னாங்க. என்ன கறி தெரில, போய் பார்ப்போம். ஹோட்டலுக்கிட்ட பார்க்கிங் இல்லைன்னு சொன்னதுனால ரோட்லேயே ஒரு பக்கமாக பார்க் பண்ணிட்டு கிளம்புற மக்கள். சரியாக மூணாறு உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். மூணாறு உள்ளே என்ட்ரான உடனே இங்கே பாருங்கள், எங்கேயும் அந்த செல்ஃபி பாயிண்ட் வச்சுருக்காங்க மூணாறுன்னு போட்டு. இப்போ அங்கே தான் நம்ம ஃபோட்டோ எடுக்க போகிறோம். அழகாக இருக்குது பத்தியா, எவ்வளோ சூப்பராக செஞ்சுருக்காங்க. ஐயோ, சின்ன பிள்ளை ஏறி நடக்குது அது மேலே. இங்கே பாருங்க, பிளாஸ்டிக்காலே காலியான பிளாஸ்டிக் டப்பாவிலே பாருங்கள், வாட்டர் can டப்பாவில் அழகாக யானை செஞ்சுருக்காங்க பாருங்கள். கிட்ட போய் காட்டினா தெரியும். சூப்பராக பாருங்க, வெறும் பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் அதாலே பாருங்கள் யானை அழகாக செஞ்சு வச்சுருக்காங்க. ஹோட்டலை தேடி நீண்ட தூர பயணம் நடந்தே போயின்னு இருக்கோம். ஆக்சுவலாக எனக்கு வந்து கேரளா வரணும், கேரளாவில் வந்து இது போல் ஜாலியாக என்ஜாய் பண்ணணும், இது போல் அந்த இடத்த நடந்து நல்லா ஃபீல் பண்ணணும்னு ஒரு ஆசை. இது இந்த ஹோட்டல் தேடி போகிறது மூலிமா அது நடக்குது. செம ஜாலியாக இருக்குங்க. இங்கே அப்படியே வெயில் இல்லாமல் அப்படியே அப்படி சாரல் அப்படியே அடிச்சுனே இருக்குது இப்போ. அது ஆனால் தெரியுதா என்னன்னு தெரியல, மேலே அழகாக அப்படியே சாரல் அப்படியே விழுந்துனே இருக்குது. சூப்பராக இருக்குது. கண்டுபிடிச்சி வந்துட்டோம். எங்களை ட்ரெக்கிங் கூட்டின்னு போகிறதுக்கான ஆளும் வந்துட்டாங்க. பசிக்குதுப்பா, சீக்கிரம் பிளானை போட்டு முடிங்க. வந்து சாப்பிட உக்காந்துட்டோம். ரொம்ப நேரமாக உட்காந்து இருக்கோம். நாங்கள் கேட்டது வரவே இல்லை. வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பசி ஓவர் அதிகமாகிடுச்சு. நம்ம கேட்டது வந்துடுச்சு. பரோட்டா ப்ளஸ் இது என்னன்னு தெரியல, எடுத்துன்னு வந்து வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் தான் இதுக்கு தனி சார்ஜ் பண்ணுறாங்க, இது தனி சார்ஜ் பண்ணுறாங்க பரோட்டாவுக்கும். ப- பசங்க எல்லாம் உட்காந்துட்டாங்க சாப்பிட ரெடியாக. செம பசிங்க, மணி பன்னெண்டே ஆயிடுச்சு டைமு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டைம் மாறி போயிடுச்சு. பசி தாங்க முடியல, சாப்பிட ஆரம்பிச்சிட வேண்டியதான். இது எப்படி இருக்குன்னு தெரில, டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்லா இருக்கா? நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாரு. கறி என்ன கறி? எது வந்தான்னா வித்தியாசமாக தான் சாப்பிட வேண்டியதான்.
நல்லா காரமாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது காட்டேஜ் இருக்கு. மூணு ரூமு, மூணு பெட்ரூமு, ஒரு ஹாலு, அஞ்சு டாய்லெட்டு, அது நாலு ரூபா சொல்லுவாங்க. டோர்மெட்ரி ஒன்று, அது மூணு ரூபா. எது எடுக்கலாம்? நம்ம போய் பார்க்க பார்க்கலாம். ஆ, பார்க்கலாம்.
செம்மையாக இருக்குது.
இவ்வளோ நேரம் செ செக் அவுட் பண்ணிட்டு இப்போ தான் எங்களுக்கு ரூம் கொடுத்தாங்க. அந்த ரூமை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டாங்க. இதுதான் அந்த ரூம். லோ பட்ஜெட்டில் ரூம் கொடுத்தாங்க. எல்இடி டிவியெல்லாம் இருக்குது. பத்து பேர் இருக்கோம். நல்லா சரியான ரூம் கொடுத்துருக்காங்க.
ப்ளஸ் ஒன்று பதினொன்று.
ப்ளஸ் பதினொன்று டிரைவரை சேர்த்து. ஆ ஹாய் ஹாய் லவுடியா ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மதியம் லஞ்செல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ரூமுக்கு போயிட்டு அப்படியே மாட்டுப்பட்டியில் இருக்கிற டீ எஸ்டேட்டுக்கு வந்தோம். டீ எப்படி தயாரிக்கிறாங்கன்னு உள்ளே போயிட்டு பார்த்துட்டு வந்தோம். அங்கே உள்ளே வந்து வீடியோ எடுக்க முடியலை, வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் பார்த்துட்டு அப்படியே வெளியில் வந்தோம். என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து பர்சனுக்கு நூறுரூபாய் கேட்குறாங்க. உள்ளே போனால் நல்லா ஒர்த்து, நல்லா பார்த்துட்டு வரலாம். பாருங்கள், அப்படியே பக்கத்துலேயே வியூ பிளேஸ் எல்லாம் பாயிண்ட் சூப்பராக இருக்கும். சாய் பசாருன்னு அங்கே டீ இது பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே போயிட்டு நம்ம டீ தூள் வா வீட்டுக்கு வாங்கிட்டு போனாலும் வாங்கிட்டு போகலாம். அதுக்கு வந்து நம்மளுக்கு சாம்பிளும் தராங்க, கொஞ்சம் டீ தராங்க. அது குடிச்சு பார்த்துட்டு கூட நம்ம வாங்கிட்டு போகலாம். நம்ம பசங்க உள்ளே போயிருக்காங்க. உள்ளே போயிட்டு டீ வாங்குறாங்க. நம்ம வேணாம் சொல்லிட்டு வந்துட்டோம். ஏன்னா ஏற்கனவே வாங்கின்னு போயிருக்கேன் நான் இதுக்கு முன்னாடி வந்து. ஸோ அதனால் வேணான்ட்டு வந்தாச்சு. ஃபுல்லாக பாருங்க, வியூ பாயிண்ட் எவ்வளோ அருமையாக இருக்குது. மாட்டுப்பட்டி உள்ளே வந்தோம். என்னடா ஒரே கும்பலாக இருக்கிறாங்க பார்த்தா அங்கே பாருங்கள், காட்டு யானையை, காட்டு யானை பாருங்க, அழகாக காட்டு யானை வந்து மேய்ஞ்சின்னு இருக்கு. அதை பார்த்துட்டு ஃபுல்லாக ஃபஸ்ட் டைம் காட்டு யானையை இவ்வளோ பக்கத்தில் இருந்து பார்க்கறது. எவ்வளோ அழகான ஒரு இடம் இது. உள்ள இந்த காட்டு யானைங்க மேய்ஞ்சின்னு இருக்கு. கண்டிப்பாக மூணாறு வந்தாக்கா மாட்டுப்பட்டிக்கு வந்து இது போலங்க பாருங்கள், காட்டு யானைங்க அழகாக மேய்ஞ்சின்னு இருக்கு பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்து ரசிச்சுட்டு போங்க. இன்னும் நிறையா இருக்குது. மாட்டுப்பட்டியோட இது ஃபைனலோட இதோட முடிச்சிடும்னு நினைக்கிறேன். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரூமுக்கு கிளம்பிடுவோம். ரூமுக்கு கிளம்பிட்டு மீண்டும் நாளைக்கு ட்ரெக்கிங் போகலான்னு இருக்கோம். நாளைக்கு உங்களுக்கு மு ஃபுல்லாக ட்ரெக்கிங்கில் என்னென்ன பார்க்குறேன்னு எல்லாத்தையும் காட்டுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், மாட்டுப்பட்டியில் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா போட்டிங்க்கு அப்புறம் வந்து எலிஃபெண்ட் பார்க்கலாம். அந்த எலிஃபெண்ட் வந்து பாருங்கள், காட்டு யானைங்க எப்படி மேய்ஞ்சின்னு இருக்கு பாருங்கள். ஃபுல்லாக
அது ஆம்பளை பொம்பளைன்னு சொல்லுப்பா.
எவ்வளோ சூப்பராக மேய்ஞ்சின்னு இருக்கு பாருங்கள் காட்டு யானை
டவுட்டா இருக்கு, அதுகிட்டே கேட்டுடலாம்.
ஃபுல்லாக. அங்கே பாருங்கள், யானை ஃபோட்டோ எடுக்க எவ்வளோ பேர் கூடியிருக்காங்கன்னு.
பாத்துறா டேய், பாக்குறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃபைனல். இப்போ எங்கன்னா தேவிக்குளத்தில் இருக்கிற எக்கோ பாயிண்ட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே எக்கோ பாயிண்ட், இங்கேருந்து நம்ம கத்தனாக்கா சவுண்டு கொடுத்தாக்கா நம்மளுக்கு எக்கோ அடிக்குமா. அந்த எக்கோ பாயிண்ட்டுக்கு தான் இப்போ வந்திருக்கோம் நம்ம. இங்கே பாருங்கள், சவுண்டோட சொன்னால் அந்த குழந்தை எப்படி கத்துறத. எக்கோ பாயிண்ட்டை முடிச்சுட்டு கடைசியாக ஃபைனலாக இன்னையோட கடைசி டே வந்து ஃபஸ்ட் நாள் கடைசி டே இன்றைக்கி வந்து ஒரு டீ. லாஸ்ட் நாள் வந்து நல்ல மழையில் ஜில்லுன்னு நனைஞ்சுன்னு இருக்கோம். செம்ம குளிருங்க. ஆக்சுவலாக வந்து ஜூன் ஜூலை ஆகஸ்ட்டில் வரும்போது நீங்கள் எதுக்கும் இந்த சொட்ரு எல்லாத்தையும் எடுத்து வச்சுன்னு வந்துருங்க. அப்போ தான் வந்து பெட்ரு. ஏன்னா அந்தளவுக்கு மழை சாரலாக அப்படியே போட்டுனே இருக்குது. செம குளிர். ம் இந்த குளிரில் போயிட்டு இப்போ ஒரு டீ ஒன்று போ சாப்பிட்டு இன்னி டேவை ஃபஸ்ட் டேவை வந்து நிறைவு பண்ணுறோம். நாளைக்கு வந்து நாம் ட்ரெக்கிங்கில் பார்க்கலாம். நம்ம சவுண்டு விட்டு பார்ப்போமா? வா, கேட்குதுல்ல சவுண்டு? ஏய் ஆமாப்பா, வேறு யாருன்னா கத்துறாங்களா? நாங்கள் நல்லா கேட்குது சவுண்டு. சுபாஷ்.